Welcome to Athiyan Institute. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட ஆன்லைன் டெஸ்ட்டு எப்படி அட்டன் பண்ணுறது, அதில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது, ஒரு டெஸ்ட்டை எழுதி அதில் நம்ம என்ன மார்க் எடுத்திருக்கோம், என்ன ரேங்க்கு, நம்ம என்னென்ன தப்பு பண்ணியிருக்கோம், அந்த தப்பான கேள்விக்கு ஆன்சர் என்ன, ஸோ இது எல்லாத்தையும் எப்படி செக் பண்ணுறது, ரைட்டுங்களா? ஸோ நம்ம ஆன்லைன் டெஸ்ட்டில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணியிருக்க நண்பர்கள் கவனிச்சுக்கோங்க, நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்குங்க. ஒரு டெஸ்ட்டை நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம், அந்த டெஸ்ட் அட்டன் பண்ண டெஸ்ட்டை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம், எந்த ரேங்க்ல இருக்கீங்கன்னு செக் பண்ணலாம். அதே மாதிரி ஒரு டெஸ்ட்டை பாதியிலேயே வெளியே வந்துருச்சு, திரும்ப போய் அதை கண்டினியூ பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இதை ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. பிடிஎஃப் டெஸ்ட்டுன்னு சொன்னோம், ஆன்லைன் டெஸ்ட்டு தனியாக, பிடிஎஃப் டெஸ்ட்டு தனியாக சொல்லியிருக்கோம். அந்த பிடிஎஃப் டெஸ்ட்டை எப்படி டவுன்லோட் பண்ணுறது, இதுலேயே டவுன்லோட் பண்ணிக்கலாம். நீங்கள் எப்போனாலும் ஃபஸ்ட்டு டெஸ்ட்லேருந்து இப்போ நாற்பது டெஸ்ட் இருக்குன்னா அது எல்லாத்தையும் நீங்கள் எப்போ வேணால் டவுன்லோட் பண்ணி, இன்கேஸ் மிஸ் ஆயிடுச்சு சார் அப்படின்னா நீங்கள் லாகின் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ பிடிஎஃப் டெஸ்ட்டு எப்படி டவுன்லோட் பண்ணலாம், இது எல்லாத்தையுமே சொல்கிறேன், நல்லா கவனிச்சுக்கோங்க. உங்கள் எல்லாருக்குமே ஒரு லிங்க் கொடுத்துருப்போம், நம்ம வெப்சைட்டுக்கான லிங்க் கொடுத்துருப்போம். அந்த லிங்கை டச் பண்ணாலே உங்களுக்கு லாகின் பேஜுக்கு போயிடும். சில நேரம் சார் டெலிட் ஆயிடுச்சு, மிஸ் ஆயிடுச்சு, திரும்ப லிங்கை சென்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறீங்க. ஸோ இதுக்கான அவசியமே இல்லை. நீங்கள் கூகுளில் போயிட்டு Athiyan Institute Madurai அப்படின்னு போட்டாலே ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம வெப்சைட் லிங்க் கிடச்சிரும். ஸோ இந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கனாலே உங்களுக்கு லாகின் பேஜுக்கு போயிடும், சரிங்களா? ஸோ நீங்கள் லாகின் பேஜுக்கு வந்துடும். நாங்கள் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு கொடுத்துருக்கோம்ல வெப்சைட் லிங்க், அதை கிளிக் பண்ணோன்னே லாகின் கேட்கும். லாகின் ஐடியில் என்ன பண்ணுவீங்க, உங்களோட மெயில் ஐடி கொடுத்துருப்பீங்க எங்ககிட்ட, அதுதான் லாகின் யூசர் நேம். அந்த மெயில் ஐடியை கரெக்டாக என்டர் பண்ணணும். ஸ்மால் லெட்ரு எல்லாமே ஸ்மால் லெட்டராக இருக்கணும், ஸ்பேஸ் இருக்கக்கூடாது, எந்த ஒரு கேப் இருக்கக்கூடாது. கரெக்டாக என்டர் பண்ணி பாஸ்வேர்டு அதே மாதிரி என்டர் பண்ணி லாகின் கொடுத்தீங்கன்னா நமக்கு லாகின் பேஜுக்கு போயிடும். இப்படி தான் நமக்கு லாகின் பண்ணோன்னே பேஜ் ஓப்பன் ஆகும். மொபைலில் பார்க்குறவங்களுக்கு இது அப்படியே இந்த மந்த்து மட்டும்தான் ஷோ ஆகும், அப்படியே ஆர்டராக ஃபோல்டர் மாதிரி இது எல்லாமே ஷோ ஆகும். ஓகே, ஸோ மொபைலில் இது எல்லாமே ஒரே பேஜில் ஷோ ஆகும். அதை எப்படி அட்டன் பண்ணுறதுன்னு ஒவ்வொரு ஆப்ஷனையும் நான் எப்படி செலக்ட் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். ஓகே, ஆனால் லேப்டாப் டெஸ்க்டாப் எழுதுனீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் அப்படின்னா நீங்கள் ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம், நிறையா எக்ஸாம்ஸ் இப்படி தான் நடக்குது. பேங்க் எக்ஸாம், ஆசிரியர் தகுதி தேர்வில் நீங்கள் ஒரு எக்ஸாம் எழுதுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஆன்லைன் டெஸ்ட்லாம் இருந்துச்சு, அந்த ஆன்லைன் டெஸ்ட்டு ஃபீச்சர் என்ன இருக்கோ அதே மாதிரி தான் நம்ம கொடுத்துருக்கோம். ஓகே பாருங்கள், இப்போ உங்களுக்கு டெஸ்ட்டு மந்த் வைஸ் ஷோ ஆகுது. ஓகே, ஒவ்வொரு உங்கள் ஷெடியூல் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ஷெடியூல் இருக்கும், அந்த ஷெடியூல் படி வரும். சில நேரம் மந்த் வைஸ் ஷோ ஆகும், இல்லைன்னா டெஸ்ட் நம்பர் ஒன்றுலேருந்து பத்து வரை, டெஸ்ட் நம்பர் பதினொன்றுலேருந்து இருபது வரை, இப்படி ஒவ்வொரு ஃபோல்டர் மாதிரி ஷோ ஆகும். இப்போ இங்கே எனக்கு மந்த் வைஸ் ஷோ ஆகுது. அப்போ நான் என்ன பண்ண போகிறேன், ஃபஸ்ட்டு ஷெடியூல், இன்னைக்கு தான் ஷெடியூல் ஸ்டார்ட் ஆகுது டிசம்பரில். அப்போ நான் டிசம்பரை செலக்ட் பண்ணுறேன்.
டிசம்பரை செலக்ட் பண்ணால் எனக்கு டிசம்பர் மந்தில் என்னென்ன டெஸ்ட் இருக்குன்னு காமிக்குது. டெஸ்ட் நம்பர் நைன்டீன் டுவெண்ட்டி டுவென் டுவெண்ட்டியில் மேக்ஸ் தனியாக, ஜுவாலஜியில் ஜுவாலஜி தனியாக அப்படின்னு மேக்ஸ் டெஸ்ட் நம்பர் டுவெண்ட்டி எனக்கு ரெண்டாக காமிக்குது. ஓகே, ஸோ இதில் நான் எதை அட்டன் பண்ணுமோ அதை ஸ்டார்ட் டெஸ்ட்டு கொடுக்கணும். ஓகே, நல்லா கவனிச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் அட்டன் பண்ணும், இங்கே மூணு டெஸ்ட்டு தான் இருக்குது. இப்போ பாருங்களேன், இதை விட்டு வெளியில் வரணும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஒரு மந்த்தை விட்டு இன்னொரு மந்த்துக்கு போகணும். அதாவது ஒரு ஃபோல்டரை விட்டு இன்னொரு ஃபோல்டருக்கு போகணும்னா இங்கே வந்து இந்த சேஞ்ச் சிலபஸ் அப்படின்னு இருக்கும் மெனு. மொபைலில் இந்த மெனு ஓப்பன் ஆகவே ஆகாது. ஓகேங்களா? அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, மொபைலில் பார்த்தீங்கன்னா மேலே ஒரு மூணு டாட் மாதிரி இருக்கும், கொஷின் மார்க். அந்த கொஷின் மார்க்குக்கு மேலே ஒரு மூணு கோடு மாதிரி இருக்கும், அதான் மெனு. அதை செலக்ட் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு காமிக்கும், இந்த மெனு ஓப்பன் ஆகும். அதில் சேஞ்சு சிலபஸ் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா திரும்ப அந்த ஃப்ரண்ட் பேஜுக்கு வந்துடும். ஓகேங்களா? இப்போ நான் அக்டோபர் மந்த் செலக்ட் பண்ணுவேன். இப்போ அக்டோபர் மந்த் எதுக்காக ஷோ பண்ணி காமிக்கிறேன் அப்படின்னா, நாலு டெஸ்ட்டு தான் எப்பயுமே ஷோ ஆகும். இப்படி இந்த ஃபோல்டருக்குள்ளே போனால் நாலு தான் ஷோ ஆகும். நாலு தான் நடந்திருக்குமா? இல்லை நிறையா நடந்திருக்கலாம். ஸோ நிறைய நட அதெல்லாம் ஷோ ஆகணும் அப்படின்னா இந்த வியூ ஆல் அப்படின்றது கொடுக்கணும். வியூ ஆல் கொடுத்தீங்கன்னா தான் மொத்தமாக எத்தனை டெஸ்ட் இருக்கோ அது எல்லாமே காமிக்கும். இங்கே பாருங்க, மொத்தம் பன்னெண்டு ஷெடியூல் இருக்கு. சொல்றது புரியுதா? இப்போ அக்டோபரோ நவம்பரோ ஓப்பன் பண்ணால் நான் ஏன்னா மொபைலில் அந்த நாலு தான் காமிக்கும். அதுக்கு மேலே தெரியும்னா வியூ ஆல் கொடுத்தா தான் தெரியும். பாருங்க, இப்போ எத்தனை டெஸ்ட் இருக்குது பாருங்க. ஸோ அதுலேயே எனக்கு எத்தனை டெஸ்ட்? அஞ்சு. டெஸ்ட் நம்பர் ஃபைவ்க்கு மேலே வரல. இந்த லோட் மோர் கொடுக்குறேன். ஸோ அப்போ எக்ஸ்ட்ரா என்னென்ன டெஸ்ட் இருக்கோ எல்லாமே எனக்கு ஷோ ஆகும். ஸோ இதில் நான் எந்த டெஸ்ட்டை வேணால் இப்போ நான் அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நான் டெஸ்ட் டெஸ்ட்டில் physics one to five attend பண்ணணும். இப்போ ஸ்டார்ட் டெஸ்ட்டு கொடுக்குறேன். சரிங்களா? ரைட், பாருங்க, அட்டன் பண்ணுறதுக்கு முன்னாடி எனக்கு காமிக்குது. என்ன காமிக்குது அப்படின்னா, உங்களுக்கு மொத்தம் அஞ்சு அட்டம்ப்ட் தான் இந்த டெஸ்ட். இந்த கேள்வி அஞ்சு தடவை தான் நீங்கள் அட்டன் பண்ண முடியும். அஞ்சு தடவைக்கு மேலே எழுத முடியாது. அப்போ நீங்கள் இப்போ நீங்கள் படிப்பீங்க, படித்தோடனே மொதல் தடவை எழுதி பார்ப்பீங்க. அப்போ ஒரு தடவை ஆப்ஷன் இருக்கும். ஓகே, அடுத்து அந்த கேள்வியை இன்னொரு தடவை ரிவிஷன் பண்ணும்போது அட்டன் பண்ணணும். ஸோ இப்படி அட்டன் பண்ணுறதுக்காக நம்ம அஞ்சு சாய்ஸ் கொடுத்துருக்கோம். நீங்கள் அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிறணும். ஒரு ஒரு தடவை தான் அட்டன் பண்ணணும், அடுத்து ரிவிஷன் பண்ணணும். ஏன்னா எக்ஸாம் எப்போ வேணால் நடக்கலாம் இல்லையா? ஸோ அது வரைக்கும் இதை யூஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணணும். ஸோ பாருங்கள், நம்ம எக்ஸாம்ஸுக்கு ஏற்ற மாதிரி கொடுத்துருப்போம். இப்போ ஷெ நீங்கள் அக்டோபர் மந்த்லேருந்து ஜூன் மந்த்து வர, ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை இப்போ இந்த ஷெட்யூல் கா இந்த டெஸ்ட்டை நீங்கள் எழுதிக்கலாம். சரிங்களா? இந்த அஞ்சு சாய்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். இன்கேஸ் எக்ஸாம் தள்ளி போகுது அப்படின்னா இந்த டேட்டை கொஞ்சம் தள்ளி ஜூனை தாண்டி இப்போ அக்டோபர் போயிடுச்சு, அடுத்த மா வருஷம் அக்டோபர்ன்றப்ப அக்டோபருக்கு தள்ளி கொடுக்கும். புரியுதுங்களா? ஸோ அப்போ இதே அஞ்சு சாய்ஸை நீங்கள் அது வரைக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு அப்படியே ஹோல்ட் பண்ணி வச்சுக்கிறணும். ஒவ்வொரு தடவை தான் அட்டன் பண்ணணும். ஓகே, இப்போ நான் டெஸ்ட்டு அட்டன் பண்ணுறதுக்கு முன்னாடி எனக்கு நிறையா இதை காமிக்குது பாருங்கள். மொத்தம் நூற்றி இருபது கொஷின் இருக்குது. இந்த ஃபிசிக்ஸ் ஒன் டு ஃபைவ்ல நூற்றி இருபது கொஷின் இருக்குது, நூற்றி இருபது மார்க் டெஸ்ட்டு. ஓகே, நான் அட்டன் பண்ணவா? இங்கே பாருங்கள், இது வந்து மொபைலில் கீழே கடைசியாக இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த ப்ளூ டிக், இந்த பாக்ஸை டிக் பண்ணால் இப்படி ப்ளூ கலரில் மாறும், இந்த ப்ளூ டிக்காக இருக்கும். அதுக்கப்புறம் தான் ஸ்டார்ட் டெஸ்ட்டு கொடுக்கணும், இல்லைன்னா ஸ்டார்ட் ஆகாது. சரிங்களா? சில நேரங்களில் நாளைக்கு டெஸ்ட்டு இன்றைக்கி நீங்கள் அட்டன் பண்ண முடியாது, அங்கே டைமிங் காமிக்கும், ஸ்டார்ட் கொடுக்க முடியாது. இல்லை இந்த டெஸ்ட்டு இன்னும் இருபத்தி நாலு நிம் இன்னும் ஒரு பன்னெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் தான் அட்டன் பண்ண முடியும், மூணு நாளைக்கு அப்புறம் தான் அட்டன் பண்ண முடியும்னு காமிக்கும். ஸோ இப்போ இந்த டெஸ்ட்டை நான் அட்டன் பண்ணிக்கலாம். ஏன்? அக்டோபர் பதினொன்னே இந்த டெஸ்ட் வந்துருச்சு, நான் இப்போ ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஓகே, ஸ்டார்ட் கொடுக்குறேன். ஸ்டார்ட் கொடுத்தோன்னே என்ன ஆகும்? கேள்வி ஓப்பன் ஆயிரும். ஸோ மொபைலில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் கேள்வி மட்டும்தான் டேரெக்டாக ஓப்பன் ஆகும். இந்த மாதிரி சைடு பாக்ஸஸ்லாம் ஓப்பன் ஆகாது. இந்த பாக்ஸஸ்லாம் தெரியணும்னா என்ன பண்ணணும்? மேலே ஒரு கொஸ்டின் மார்க் இருக்கும், கேள்விக்கு மேலே ஆல் கொஸ்டின்ஸ் இருக்கும். இந்த ஆல் கொஸ்டின்ஸ்க்கு மேலே ஒரு கொஸ்டின் மார்க் மாதிரி இருக்கும். அதை செலக்ட் பண்ணால் இந்த பாக்ஸஸ் வரும். இந்த பாக்ஸஸ் எதுக்காக அப்போ சொல்கிறேன், லாஸ்ட்டாக சொல்கிறேன், கவனிங்க. இப்போ நான் ஒரு கேள்வி, ஃபஸ்ட்டு கேள்வி எனக்கு என்ன காமிக்குது? மெஷர்மெண்ட்லேருந்து ஃபஸ்ட்டு கேள்வி ஃபிசிக்ஸ் டெஸ்ட் ஒன்று. ஸோ கேள்விக்கு ஆன்சரை நான் சூஸ் பண்ணுவீங்க, இப்படி தானே? நாலு ஆப்ஷன் இருக்கும், நாலு ஆப்ஷனில் நீங்கள் ஒரு ஆப்ஷனை செலக்ட் பண்ணுவீங்க. அடுத்து நெக்ஸ்ட்டு இந்த கேள்விக்கு என்ன ஆப்ஷன்? ஏழு மீட்டர் என்பது மில்லி மீட்டரில் சொல்லணும்னா எத்தனை அப்படின்னு கேட்குது. ஸோ இப்படி ஒரு ஆப்ஷனை நான் செலக்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் கொடுக்குறேன். ஸோ இப்படி ஒரு பத்து கேள்வி மட்டும் எழுதவா? ஸோ நீங்கள் இப்படி கேள்வி எல்லாத்தையும் அட்டன் பண்ணுவீங்க, அட்டன் பண்ணிவிட்டு சேவ் நெக்ஸ்ட்டு கொடுப்பீங்க, அப்படி தானே? Okay, right. So இப்போ பாருங்கள், நான் ஒரு ஆறு கேள்வி அட்டன் பண்ணிட்டேன். நீங்கள் எல்லாத்தையும் அட்டன் பண்ணி லாஸ்ட்டாக சப்மிட் கொடுப்பீங்க. இப்போ நான் ஆறு கொஸ்டினே சப்மிட் பண்ணுறேன். ஸோ இந்த இங்கே பாருங்களேன், ஆறுமே க்ரீன் கலரில் காமிக்குது. ஓகே, இப்போ நான் ஆறாவது கேள்வி இல்லை அட்டன் பண்ணாமல் ஏழாவது கேள்விக்கு எட்டாவது கேள்விக்கே போயிட்டேன். ஸோ இதை தான் அங்கே காமிக்கும், அங்கே மாறுது பாருங்கள், சேஞ்ச் ஆகும். ரைட். ஸோ இந்த பாக்ஸை எப்படி பார்க்கணும்? மொபைலில் தெரியுதா? அந்த கொஸ்டின் மார்க்கை செலக்ட் பண்ணால் அந்த பாக்ஸ் வரும். வரும்போது பாருங்கள், நான் அட்டன் பண்ணதெல்லாம் க்ரீன் கலரில் இருக்குது, அட்டன் பண்ணாதது ரெட் கலரில் இருக்குது. இதெல்லாம் சாரி, அதாவது நான் பார்த்துட்டு ஏழு எட்டு என்ன ஆயிடுச்சுன்னா நான் பார்த்துட்டேன் ஆனால் ஆன்சர் பண்ணலை. ஓகே, அப்படி இருக்குது. சில கேள்வியை நீங்கள் மார்க் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நான் இந்த கேள்வியை மார்க் பண்ணி வைக்கிறேன், அடுத்த கேள்விக்கு போமா? இப்போ இந்த கேள்வியை மார்க் பண்ணி வைக்கிறேன். இந்த கேள்விக்கு எனக்கு ஆன்சர் குழப்பமா இருக்குது, ஆனால் தெரியும், யோசிச்சா ஆன்சர் கிடைச்சிரும் அப்படின்றத நான் மார்க் பண்ணி வைப்பேன். ஏன்னா அடுத்து எடுத்து பார்த்துக்கலாம், ஏன்னா டைம் முடிய போகும்போது டக்குன்னு பார்த்துக்கலாம் அப்படின்றதுக்காக. டைமிங் எப்பயுமே ஆன்லைன் டெஸ்ட்டில் டைமிங் ஓடிக்கிட்டே இருக்கும், சரிங்களா? இல்லைன்னா சப்மிட் ஆகிடும். ரைட், இந்த பாருங்க மேலே டைமிங் காமிச்சுக்கிட்டே இருக்கும். ரைட், இப்போ பாருங்க, இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா இங்கே பாருங்களேன், க்ரீன் கலரில் இருக்கிறது நான் அட்டன் பண்ணது. ஏழு எட்டு நான் பார்த்துட்டு அட்டன் பண்ணலை, எனக்கு தெரியல. பன்னெண்டை நான் என்ன பண்ணியிருக்கேன், செலக்ட் பண்ணி வச்சுருக்கேன். அப்படின்னா என்ன அர்த்தம், அது நான் திரும்ப ஆன்சர் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஓகே, அப்போ பன்னெண்டை செலக்ட் பண்ணால் பன்னெண்டாவது கொஷினுக்கு வந்துடும். ஓகே, அவ்வளோதான். ஸோ இப்படி தான் அட்டன் பண்ணணுங்க. நீங்கள் எல்லா கேள்வியும் முடிச்சதுக்கப்புறமா மொபைலில் பார்த்தா ஃபினிஷ்ன்றது காமிக்காது. நான் சொன்ன மாதிரி அந்த கேள்விக்குரிய செலக்ட் பண்ணி வந்தீங்கன்னா கடைசியாக ஃபினிஷ் டெஸ்ட்னு இருக்கும். நான் இப்போ ஃபினிஷ் கொடுக்குறேன். அப்பையும் நீங்கள் இந்த பேஜில் கூட திரும்ப ரிட்டர்ன் போகலாம். நோ கொடுத்துட்டு என்ன கேட்டிருக்கு பாருங்கள். நீங்கள் பத்து கேள்வி தான் அட்டன் பண்ணியிருக்கீங்க, ஆன்சர் பண்ணியிருக்கீங்க. மூணு கேள்வியை பார்த்துட்டீங்க, ஆனால் ஆன்சர் பண்ணலை. நூற்றி ஆறு கேள்வி இருக்குது, அதை நீங்கள் விசிட் பண்ணியே பார்க்கல, அதை செக் அது என்னன்னு கூட பார்க்கல. மார்க்டு ஃபார் ரிவ்யூ, ரிவ்யூ பண்ணுறதுக்கு சரிங்களா, மார்க் பண்ணி வச்சது ஒரு கேள்வி. ஸோ இப்படி காமிக்குது, பரவாயில்ல நான் சப்மிட் பண்ணுறேன் அப்படின்னா எஸ் கொடுத்துட்றேன். எஸ் கொடுத்தோன்னே என்ன ஆகும், எனக்கு ரிசல்ட் வந்துடும். ரிசல்ட் பாருங்க, நான் நூற்றி இருபதுக்கு பத்து கேள்வி எழுதினேன், அதில் நூற்றி இருபதுக்கு மூணு தான் ரைட்டு, ஃபெயில். ஓகே, அப்போ நான் வியூ ரிசல்ட் கொடுத்து பார்க்குறேன். வியூ ரிசல்ட்டில் பாருங்களேன், எனக்கு ரிசல்ட் வியூ ஆகுது. இதெல்லாம் ஒரு டேப்லர் மாதிரி யூஸ் ஆகுது, இது தேவையில்லை. பாருங்கள், கீழே என்னோட ரேங்க் லிஸ்ட்டு காமிக்குதுங்க. ரேங்க் லிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்னாடி இருந்தவங்க எத்தனை மார்க் எடுத்திருக்காங்க, நீங்கள் எத்தனை மார்க் எடுத்திருக்கீங்க, இது எல்லாமே காமிச்சிரும். பாருங்களேன், இப்போ ஃபஸ்ட்டு லில்லி மேம் தென்காசியிலேருந்து. ஸோ எதுக்கு இந்த ஊரோட மென்ஷன் ஆகுது அப்படின்னா, ஒரே பேரில் ரெண்டு பேர் இருப்பீங்க, வேறு வேறு டிஸ்ட்ரிக், உங்க நீங்கள் கொடுத்த டிஸ்ட்ரிக்கு இங்கே போட்டிருப்போம், மென்ஷனாக உங்களுக்கு காமிக்கும், இனிஷியலோட செக் பண்ணிக்கோங்க. Okay, Lily Tenkasi. So இவங்க நூற்றி பதினஞ்சு எடுத்திருக்காங்க. இந்த ஒன் டுவெண்ட்டி கொஷினில் ஒன் ஃபிஃப்டீன் கொஷின் அவங்க ரைட்டாக ஆன்சர் பண்ணியிருக்காங்க. புரியுதுங்களா? ஸோ இப்படி இருக்குது. நான் என்னோட ரேங்க் வந்து ரொம்ப கம்மி. அப்போ கீழே ஸ்க்ரோல் பண்ணி போனேன்னா கடைசியாக இருக்கும். இந்த இருக்கு இல்லையா, பிரவீன்குமார் மதுரை, மூணே மூணு தான் ஆன்சர். அப்போ நான் எந்த ரேங்க்ல இருக்கேன், ஐம்பத்தி, இந்த கேள்வி எழுதுனா ஐம்பத்தி ஒரு ஐம்பத்தி ஓராவது ஆளாக இருக்கேன். ஸோ இப்படி நமக்கு ரிசல்ட் காமிச்சிரு. மிச்சம் இதெல்லாம் நிறையா பேர் அப்படியே ஸ்கிப் பண்ணி போனதுனால ஜீரோவில் காமிக்குது. Okay, right. So இந்த ரிசல்ட் முடிச்சதுக்கப்புறம் கீழே போய் பார்த்தா நான் அட்டன் பண்ணது என்ன, தப்பு என்ன, ரைட் என்ன, அது காமிச்சிடும். பாருங்களேன், இங்கே இந்த இந்த க்ரீன் இந்த பாக்ஸ் வந்து கடைசியாக இருக்கும். மொபைலில் ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா கடைசியாக இந்த கேள்வியை தாண்டி இருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இங்கே காமிக்கிறது ரெட் கலரில் இருக்கிறதெல்லாம் நான் தப்பு பண்ணது, க்ரீன் கலரில் இருக்கிறது நான் ரைட் பண்ணது. நல்லா புரிஞ்சுக்கோ, அங்கே பார்த்தது வேற, அட்டன் பண்ணப்போ பார்த்தது வேற, இங்கே காமிக்கிறது தப்பு எது ரைட் எது. க்ரீனில் இருக்கிறது ரைட்டு, ரெட்டில் இருக்கிறது தப்பு. ஓகே, ஸோ க்ரீனில் அந்த அஞ்சாவது கொஷின் நான் ரைட்டு. இப்போ அஞ்சா செலக்ட் பண்ணால் அஞ்சாவது கொஷினுக்கான ஆன்சர் கேள்வி வரும். இப்போ ரெண்டாவது question, first question, second question என்ன, ஏழு மீட்டர் என்பது மில்லி மீட்டர்ல ஆன்சர் என்னன்னா எழுநூறு மில்லி மீட்டர்ன்றது நான் செலக்ட் பண்ணது தப்பு. ஆன்சர் பார்த்தீங்கன்னா மூணாவதாம் ஆப்ஷன் என்னது? செவன் தௌசண்ட் ஏழாயிரம் மில்லிமீட்டர். ஸோ இதுதான் கரெக்டான ஆன்சர். ஸோ இப்படி பார்த்துக்கலாம். அப்போ நான் எந்த கேள்வியை நான் செலக்ட் பண்ணோம் அந்த கேள்வி இப்போ இருபத்தொம்பதாவது கேள்வியை பார்க்கணும். அப்போ டுவெண்ட்டி நைன் செக் பண்ணி பார்க்குறேன். ஸோ ஆன்சர் என்ன? நான் இதுக்கு ஆன்சரே பண்ணலை, ஆன்சர் டூ. ஸோ இப்படி செக் பண்ணிக்கலாம். இப்போ ஒன்பதாவது கேள்வி தப்பு, இதோட ஆன்சர் என்ன? அப்போ ஒன்பதாவது கேள்வியை செலக்ட் பண்ணோனையும் இங்கே ஒன்பதாவது கேள்வி வந்துடும். இந்த கேள்வியோட ஆன்சர் நான் ஃபஸ்ட்டு நான் செலக்ட் பண்ணது தப்பு, கரெக்ட் ஆன்சர் டூ, ஆப்ஷன் டூன்றது தான் கரெக்ட். ஸோ இப்படி ஷோ ஆயிரும். புரியுதுங்களா? இப்போ ஒரு டெஸ்ட்டை எப்படி எழுதுறதுன்னு பார்த்தாச்சு, ஆன்லைன் டெஸ்ட்டு எப்படி எழுதுறதுன்னு பார்த்தாச்சு. ஓகே, இன்கேஸ் நான் எழுதிக்கிட்டே இருக்கும்போது இப்போ நூ நூறு கேள்வியில் ஐம்பது கேள்வி அட்டன் பண்ணிட்டேன், பாதியிலே நெட்டு கட் ஆயிருச்சு. அப்போ அப்படியே வெளியில் வந்துடணும். வெளியில் வந்துட்டு அடுத்து திரும்ப போய் அந்த கேள்வியை எழுதிக்கலாம். அது எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா கவனிங்க, மெனுவுக்கு வந்தீங்கன்னா இந்த மெனுவில் my progress அப் இந்த டேஷ்போர்டுன்றது ஒன்றும் இல்லைங்க. இதை செலக்ட் பண்ணால் அந்த நீங்கள் இருக்க மந்தோட உள்ளே இருக்க கேள்வி எல்லாமே டெஸ்ட் எல்லாமே காமிக்கும். சரிங்களா? ஸோ இதுதான் டேஷ்போர்டு. சேஞ்ச் சிலபஸ் கொடுத்து அடுத்த ஃபோல்டர், அடுத்த மந்த்தும் அடுத்த ஃபோல்டருக்கும் நீங்கள் போய்க்கலாம். My progress அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, இதில் போனீங்கன்னா டெஸ்ட் இன் ப்ராக்ரஸ் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் காமிக்கும். திரும்ப சொல்கிறேன், இந்த மெனு மொபைலில் எங்கே இருக்கும்? மேலே அந்த மூணு டாட் மாதிரி இருக்கும். அதை செலக்ட் பண்ணாதான் இந்த மெனு ஓப்பன் ஆகும். பாருங்க, இப்போ my ப்ராக்ரஸில் டெஸ்ட் இன் ப்ராக்ரஸ் என்ன அப்படின்னா நான் பாதியிலே ஸ்கிப் பண்ண கொஷினை திரும்ப அட்டன் பண்ணிக்கலாம். இது எதுக்காக? மொத்தத்தில் அஞ்சு சாய்ஸ் தான் இருக்குது. ஒரு சாய்ஸ் அட்டன் பண்ணும்போது பாதியிலே வெளியே வந்துட்டீங்க, திரும்ப போய் ஸ்டார்ட் டெஸ்ட் கொடுத்தா என்ன ஆகும்? ரெண்டா ஒரு சாய்ஸ் முடிஞ்சு ரெண்டாவது சாய்ஸுக்கு போயிடுவீங்க. ஆனால் இந்த மை ப்ராக்ரஸில் வந்து திரும்ப கண்டினியூ பண்ணால் அந்த ஒரு சாய்ஸ் மட்டும்தான் கம்ப்ளீட் ஆகும். அடுத்த மிச்சம் நாலு சாய்ஸ் அப்படியே தான் இருக்கும். புரியுதுங்களா? ஸோ நெட்ஒர்க் ப்ராப்ளம்னால உங்களுக்கு ஏதாவது இஷ்யூ வந்தால் திரும்ப அந்த டெஸ்ட்டை கண்டினியூ பண்ணிக்கிறதுக்கு ஒரு ஆப்ஷன் இதுதான். ஓகே, இதில் ரெஸ்யூம் திரும்ப கொடுத்தீங்கன்னா அட்டன் பண்ணி போய்க்கலாம். அடுத்து my exam attempt அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? ஸோ இதை செலக்ட் பண்ணிங்கன்னா நான் இதுவரை எழுதின டெஸ்ட்டு எல்லாமே ஷோ ஆகும். ஒரு மூணு டெஸ்ட் இருந்தால் மூணு, கிட்டத்தட்ட நான் ஒரு ஐம்பது டெஸ்ட்டுக்கு மேலே எழுதிருக்கேன் அப்படின்னா மொத்தத்தில் பத்து தான் காமிக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை செலக்ட் பண்ண அடுத்த பேஜ் மொத்தம் ஆறு பேஜ் இருக்குது. இப்படி பத்து தான் காமிக்குது, பத்து பத்தா மொத்தம் ஆறு இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு கொடுத்து நான் பார்க்கலாம். இல்லை அப்படின்னா இங்கே ஒரு ஆப்ஷன் இருக்குது, இதை செலக்ட் பண்ணி எனக்கு ஒரு பேஜில் நூறையும் காமி அப்படின்னு கொடுக்குறேன். ஆனால் நான் எழுதுனது எத்தனை?
பத்து தானே, ஐம்பது இருக்குன்னு நினைக்கிறேன், பார்ப்போம். இதை பாருங்களேன், நான் இதுவரை எழுதின டெஸ்ட்டு மொத்தம் இப்போ நான் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணதுலேருந்து ஒரு ஐம்பத்தாறு டெஸ்ட் எழுதியிருக்கேன். இந்த ஐம்பத்தாறு டெஸ்ட்டோட ரிசல்ட்டை நான் பார்த்துக்கலாம். இப்போ கடைசி எழுதுனது என்னது? ஃபிசிக்ஸ் ஒன் டு ஃபைவ் என்னைக்கு? December fourteen. இப்போ டெஸ்ட் எழுதியிருக்கேன். அந்த டெஸ்ட்டோட ரிசல்ட் பார்த்தாலும் அந்த ரிசல்ட்டை போய் பார்த்துக்கலாம், எப்போனாலும் பார்த்துக்கலாம் அந்த ரிசல்ட்டை. சில நேரம் ரிசல்ட் பார்க்காம வெளியே வந்துருச்சு சார் அப்படின்னாலும் இங்கே வந்து நீங்கள் ரிசல்ட்டை பார்த்துக்கலாம். எக்ஸ்போர்ட் கொடுத்தா அந்த ரிசல்ட் அப்படியே அதை பிடிஎஃபாக நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அந்த பிடிஎஃப் எப்படி கிடைக்கும்? இந்த பிடிஎஃப் நான் சொன்ன பிடிஎஃப் இல்லை. இந்த எக்ஸ்போர்ட் கொடுத்தா என்ன ஆகும்னா, இந்த நீங்கள் எழுதுனதுக்கப்புறம் ஆன்லைன் எக்ஸாம் எழுதிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் அட்டன் பண்ண ஆன்சர் கொஸ்டின் அப்படின்னு சொல்லி சென்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஆன்சர் கீ அதை நீங்கள் செக் பண்ணுவீங்க. ஸோ அந்த ரிசல்ட் வரும். வேணா எக்ஸாம்பிளுக்கு எக்ஸ்போர்ட் கொடுக்குறேன் பாருங்களேன். ஸோ எப்படி ஷோ ஆகும் அப்படின்னா, ஒரு இது மாதிரி மொத்தமாக ஒரு நூ கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு இருபது பேஜஸ்க்கு இருக்கும் அந்த பிடிஎஃப். அந்த இருபது பேஜஸுமே நம்ம டவுன்லோட் பண்ணியோ பிரிண்ட் அவுட் எடுத்து வைக்க முடியாது. அதுக்கு பதிலாக தான் நம்ம வேறு பிடிஎஃப் கொடுப்போம். பாருங்க, test number two physics one to five நான் அட்டன் பண்ண கொஷின் அப்படியே எனக்கு பிடிஎஃபாக இது அப்படியே டவுன்லோட் மொபைலில் டவுன்லோட் லிஸ்ட்டில் போய் சே சேவ் ஆகிருக்கும். நீங்கள் போய் செக் பண்ணி பார்க்கணும். ஓகே, ஸோ நான் எழுதுனது அப்படியே வரும். தப்பாக அட்டன் பண்ணியிருக்கேன், ஆன்சர் ரைட்டு மூணாவது ஆப்ஷனு. ஸோ இதுக்கு ஆன்சர் ரெண்டுன்றது தப்பு. ஸோ நம்ம பார்த்தது அப்படியே வரும். ஸோ இது கிட்டத்தட்ட ஒரு நூறு ஐம்பது பேஜஸ் வரை வரும் இப்படி இந்த பிரிண்ட் அவுட் எடுத்தா. ஸோ இது சேவ் பண்ணி வைக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம பிடிஎஃப் டெஸ்ட்டாக கொடுத்துருப்போம், அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதை நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கிட்டா போதும். ஸோ இதை நீங்கள் எப்போனாலும் எடுத்து பார்த்துக்கலாம். நீங்கள் என்னைக்கு எழுதுன டெஸ்ட்டோட ரிசல்ட்டை பார்த்துக்கலாம், அதை எக்ஸ்போர்ட் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகே, புரியுதா? இப்போ அடுத்த ஆப்ஷனுக்கு வருவோம். அடுத்த ஆப்ஷன் என்ன அப்படின்னா மை ப்ராக்ரஸ்னா என்னன்னு பார்த்தாச்சுல. அடுத்து my report. So இந்த ரிப்போர்ட்டில் என்ன சார் இருக்குது அப்படின்னா, ஸோ ரிப்போர்ட் உங்கள் மந்த் வைஸ் நீங்கள் மந்த் வைஸ் டெஸ்ட் எழுதுனதை ரிப்போர்ட்டாக பார்த்துக்கலாம். அக் அக்டோபர் மந்தில் எழுதுன டெஸ்ட் என்னென்ன எழுதிருக்கீங்க, அதோட ரிப்போர்ட் என்ன, டிசம்பர் மந்தில் என்ன டெஸ்ட் பாருங்களேன். இப்போ ரிப்போர்ட் என்ன அப்படின்னா, இப்போ டிசம்பர் மந்த்து ரெண்டு டெஸ்ட் எழுதியிருக்கேன். இப்போ டிசம்பரில் தானே இருக்குது, டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில், சாரி அக்டோபரில் இருக்கா. இப்போ நான் டிசம்பர் எந்த மந்த்தோ நீங்கள் பார்க்கணும்னு நினைக்கிறத கொடுக்குறீங்க. இப்போ நவம்பர் கொடுப்போமா? நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நான் எத்தனை டெஸ்ட் எழுதியிருக்கேன், சப்மிட் கொடுக்குறேன். ஒரே ஒரு டெஸ்ட்டு தான் எழுதியிருக்கேன், டெஸ்ட் நம்பர் டுவெல்லு, என்னைக்குன்னா நவம்பர் இருபதாம் தேதி. அதில் என்னோடய மார்க் முப்பதுக்கு முப்பது. எது? சைக்காலஜி யூனிட் த்ரீ எழுதியிருந்திருக்கேன். தேர்ட்டி அவுட் ஆஃப் தேர்ட்டி நான் வாங்கியிருக்கேன். புரியுதுங்களா? ஸோ அப்போ அடுத்தது எந்த மந்த்தோ இப்படி நம் மந்த் வைஸ் நம்ம ரிசல்ட் பார்த்துக்கலாம். இப்போ டிசம்பர் மந்த்து சப்மிட் கொடுக்குறேன். டிசம்பர் மந்தில் நான் எழுதுனது ரெண்டு, சாரி என்ன வரலையா, சப்மிட் பண்ணுவோம். டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ அதோட ஆன்சர் அக்டோபர் தான். ஸோ ஆகுதான். சரி, அக்டோபருக்கே போவோம். October submit. அக்டோபரில் மூணு டெஸ்ட்டு ஷோ ஆகுது. அக்டோபர் ஏழாம் தேதி ஒன்று, பதினஞ்சாம் தேதி, இருபத்தி மூணாம் தேதி. நான் எடுத்த பர்சன்டேஜ் மார்க்கு, நான் ஸ்கோர் பண்ணது ஒன் டுவெண்ட்டிக்கு முப்பது, முப்பதுக்கு முப்பது, முப்பதுக்கு இருபத்தெட்டு. ஸோ இதை நான் என்ன பண்ணலாம், ஒரு ரெக்கார்டு மாதிரி டவுன்லோட் பண்ண பிரிண்ட் அவுட்டு கூட எடுத்துக்கலாம். எக்ஸ்போர்ட் கொடுத்தா பிரிண்ட் அவுட் ஆயிரும். அப்படியே ஒரு சார்ட் மாதிரி சூப்பராக நீங்கள் எக்ஸ்போர்ட் கொடுத்து பாருங்கள். ஒரு சார்ட் மாதிரி அழகாக நான் என்ன தப்பு, எவ்வளோ மார்க்கு, எத்தனை கொஷின், என்னைக்கு அட்டன் பண்ணேன் அப்படின்ற மாதிரிலாம் காமிக்கும். ரைட்? ஸோ இந்த மாதிரி ரிப்போர்ட்டாக எடுத்து பார்த்துக்கலாம். மந்த் வைஸ் உங்களுக்கு ரிப்போர்ட்டாக வேணும் அப்படின்னா எடுத்து செக் பண்ணி உங்களை நீங்களே செக் பண்ணி பார்த்துக்கலாம். அடுத்து இந்த லெசன் புக்குங்க. இந்த லெசன் புக்கை கிளிக் பண்ணீங்கன்னா இதுதான் ரொம்ப முக்கியமானது. பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணிக்கலாம்னு சொன்னேன்ல, ஒரு கேள்வியை பிடிஎஃபாக நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அந்த பிடிஎஃப் கொஷின் வந்து பேஜஸ் ஒரு நாலு பேஜில் இருக்கும். அப்படியே பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்கள் எப்போனாலும் அதை செக் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ அதை தான் இந்த லெசன் புக்கில் கொடுத்துருப்போம். லெசன் புக்கை கிளிக் பண்ணிங்கன்னா டெஸ்ட்டோட பிடிஎஃப் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு ஷெட்யூல் படி வந்துடும். சரிங்களா? இப்போ பாருங்கள், முடிஞ்ச டெஸ்ட் எல்லாமே பிடிஎஃபாக இருக்குது. எத்தனை பிடிஎஃப் இங்கே அதையும் பார்த்துக்கோங்க. மொத்தம் இந்த பேஜஸில் இருக்கிறது மட்டும்தான் காமிக்கும், தெரியல. அடுத்து இருந்தால் எனக்குள்ள நெக்ஸ்ட்டுன்னு இருக்கும். இப்போ அடுத்து இல்லை, அவ்வளோதான் இருக்குது. அதே மாதிரி இந்த ஹண்ட்ரட்னு செலக்ட் பண்ணியும் பார்த்துக்கலாம். ஸோ இந்த டெஸ்ட் பிடிஎஃப் இதுதான் டெஸ்ட் இப்போ வரைக்கும் நடந்திருக்கு. அதோட பிடிஎஃபை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து இப்போ ஒரு மேக்ஸ் டெஸ்ட்டை டவுன்லோட் பண்ணுறேன். ரெண்டாவது டெஸ்ட் டெஸ்ட் நம்பர் டூ மேக்ஸை மட்டும் டவுன்லோட் பண்ணுறேன். டவுன்லோட் கொடுத்தீங்கன்னா மொபைலில் டவுன்லோடுன்ற ஒரு லிஸ்ட் இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே சேவ் ஆகிருக்கும். நீங்கள் போய் செக் பண்ணி பார்க்கணும். ஸோ டவுன்லோட் பண்ணால் எனக்கு டெஸ்ட்டு பிடிஎஃபாக வந்துடுதுங்க. டெஸ்ட்டு உங்களுக்கு எல்லாருமே கொடுப்பாங்களா, ஆன்லைன் டெஸ்ட் எல்லாருமே பிடிஎஃப் அனுப்புவாங்கல்ல, அதை நீங்கள் நம்ம வெப்சைட்டில் எப்போனாலும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம கொடுத்துருவோம். வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறோம்னா என்ன ஆகும், சில நாளில் டெலீட் ஆயிரும், அதை திரும்ப நீங்கள் டவுன்லோட் பண்ண முடியாது. அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இருக்கும். ஸோ அதனால தான் நாங்கள் வெப்சைட்லேயே உங்களுக்கு கொடுத்துருவோம். நீங்கள் லாகின் பண்ணி எப்போனாலும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ டெஸ்ட் நம்பர் டூவை டவுன்லோட் பண்ணால் எனக்கு பாருங்களேன், ஒரு பேஜில் பத்து கேள்வி, சாரி பன்னெண்டு கேள்வி இருக்குது. ஸோ மொத்தம் முப்பது கேள்வி. அதோட ஆன்சர் கீ கீழே பாருங்கள், மேக்ஸில் ஆன்சர் கீ முப்பது கேள்வி முடிஞ்சிருச்சா? நீங்கள் பார்த்து அது கீழே ஆன்சர் கீ இருக்கும், அதோட எக்ஸ்ப்ளனேஷன் இருக்குது. அப்படியே நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ மொத்தத்திலேயே ஒரு சிக்ஸ் பேஜஸ் தான் இருக்கும். ஆ அவ்வளோதான். ஸோ மேக்ஸ் டெஸ்ட்டே மொத்தத்தில் ஆறு பேஜில் முடிஞ்சிருது. கரெக்ட் தானே? ஸோ இதை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டா ரொம்ப யூஸ்ஃபுல். நீங்கள் என்னைக்குனாலும் அடுத்து ஏதாவது ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் படிக்கும்போது உங்களுக்கு யூஸ் ஆகும். புரியுதுங்களா? ஸோ அப்போ பிடிஎஃப் டெஸ்ட்டை நீங்கள் இப்படி டவுன்லோட் பண்ணிக்கலாம். நம்மகிட்ட வாட்ஸ்அப் பண்ணி அனுப்ப சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, எப்போனாலும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் நம்மளை ஆன்லைன் டெஸ்ட்டில் எவ்வளவும் பண்ணுறது. புரியுதுங்களா? ஸோ ஆன்லைன் டெஸ்ட்டும் பார்த்துட்டோம், பிடிஎஃப் டெஸ்ட்டும் எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்றது பார்த்துட்டோம். ஸோ அது நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கல்ல?
மொபைலை பொறுத்தளவில் இந்த மெனுவை வந்து நீங்கள் தனியாக செலக்ட் பண்ணி பார்க்கணும். ஸோ இது எல்லாத்தையும் சொல்லிட்டேன், சரிங்களா? My progress, my report, lesson book, இதுதான் முக்கியம். வீடியோஸ்ன்றது சில சப்ஜெக்ட் வந்து வீடியோஸ்க்கும் பே பண்ணி ஜாயின் பண்ணியிருப்பீங்க. ஸோ இப்போ மேக்ஸ் கிளாஸ் ஜாயின் பண்ணிக்கிங்க, அப்போ மேக்ஸ் அந்த வீடியோஸ் கிளிக் பண்ணால் வீடியோஸ் காமிக்கும். ஸோ இந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ டெஸ்ட் மேட்ச் ஸ்டூடெண்ட்டுக்கு அது நமக்கு தேவையில்லை இந்த ஆப்ஷன் வீடியோஸ்ன்றது. ஸோ இது வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், புரியுதுங்களா? ஸோ இதுதான் நம்ம டெஸ்ட் டெஸ்ட்டு பற்றின ஃபுல் டீட்டெயில், புரியுதுல்ல? இதில் எதுவும் டவுட் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஸோ டெஸ்ட் டெஸ்ட்டை பொறுத்த லெவலில் நீங்கள் அந்த ஷெடியூலை ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணணும். கரெக்டாக அந்த ஷெடியூல் படி படிக்கணும். ஏன்னா நம்ம டெஸ்ட்டை வந்து நீங்கள் எப்போனாலும் எழுதிக்கலாம், அப்படி தானே? நம்ம அப்படி தானே கொடுத்துருக்கோம் ஆன்லைன் டெஸ்ட். அந்த பர்டிகுலர் டைம் அந்த டெஸ்ட் அன்றைக்கி ஷெடியூல் படி வந்துடும். ஆனால் நீங்கள் அதை எப்போனாலும் எழுதிக்கலாம் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது. நாளைக்கு எழுதிக்கலாம், நாளை கழிச்சு எழுதிக்கலாம். டெஸ்ட் கவர்மெண்ட் அன்னைக்கு நீங்கள் இப்போ எந்த எக்ஸாமுக்கு ஜாயின் பண்ணுறீங்களோ அந்த எக்ஸாம் நீங்கள் உண்மையிலே கவர்மெண்ட் எக்ஸாம் போய் எழுதுகிற வரைக்கும் உங்களுக்கு நாங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்போம். ஸோ அதனால் அதை எப்போனாலும் எழுதிக்கலாம் அப்படின்ற ஒரு அசால்ட்டு தனமாக மட்டும் இல்லாமல் கரெக்டாக ஷெடியூல் படி ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற டார்கெட்டில் படிக்கணும். அதே மாதிரி ரேங்க்கு நம்மளோட கூட இருக்காங்க, நம்ம அந்த இடத்துக்கு வரணும் அப்படின்னு முயற்சி பண்ணி படிக்கணும். ஸோ அப்போ தான் நீங்கள் நல்ல மதிப்பெண் எடுக்க முடியும். கண்டிப்பாக அந்த எக்ஸாம் கிளியர் பண்ணி வேலைக்கு போக முடியும், புரியுதுங்களா? ஸோ நல்லபடியாக படிங்க, ஷெடியூலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.